ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்தழகு விரதம் இருந்து அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிடுறாங்க. பூமி இந்த பெட்டில் இருக்காங்க, முத்தழகு பக்கத்து பெட்டில். ரெண்டு பேருமே ஒரே ரூமில் இருக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்தழகு கண்ணு முழிக்கிறாங்க. ஓ பூமி நல்லா ஆயிட்டாமா, நீ கவலைப்படாதம்மா அப்படிங்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்து பூமி முத்தழகு அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. நீ விரதம் இருந்தது ஒன்றும் வீண் போகலம்மா, என் புள்ள பொழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வர்றாங்க. அஞ்சலியை பார்த்து பேசுகிறாங்க. நீ தான் விரதம் இருந்த பாத்தியா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா பேசுகிறாங்க, எப்போவுமே நல்லது நினமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஞ்சலி எப்படி கோவிச்சுட்டு எந்திரிச்சு போகிறாங்க. நில்லு அஞ்சலி, இதே ஆஸ்பத்திரியில் உன் குழந்தை எப்படி இருக்குன்னு செக்கப் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே தூக்கி வாரி போடுது அஞ்சலிக்கு. ஐயையோ செக்கப் பண்ணால் தெரிஞ்சு போயிருமே அப்படின்னுட்டு, இல்லை அத்தை வேணாம் அத்தை, என் குழந்தை நல்லா இருக்குது அப்படிங்குது. உனக்கு எப்படி தெரியும், நீ என்ன டாக்டரா, நீ கண்டிப்பாக செக்கப் பண்ணுற அப்படின்னு சொல்லி டாக்டர் அம்மாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க பேச்சியம்மா. அந்த டாக்டர் அம்மா என்ன பண்ணுறாங்க, வயிற்றுல போய் டெத்தஸ்கோப்பை வைக்க போகிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு வேணாம் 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 டாக்டர், என் குழந்தை நல்லா இருக்குது, நல்லா உதைக்குது அப்படி இப்படின்னு சொல்லுது. சரிங்க எத்தனை மந்த்து அப்படின்னு கேட்குதாங்க டாக்டரு. உடனே அஞ்சலி ஒரு மாதம் அப்படிங்கிறாங்க. என்னது ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வயிறு பெருசாக தெரியுதே அப்படின்னு டவுட்டாக கேட்குறாங்க. அஞ்சலி ஐயோ மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ட்டு, இல்லை இல்லை நான் கணக்கு வைக்கல, இந்த வருஷத்துக்கு இந்த மாதம் ஒரு மாதம்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு அசடு வளைஞ்சிட்டு சமாளிக்கிறாங்க இந்த அஞ்சலி. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அம்மா ஒன்றுமே செக்கப்பே பண்ணாமல் போயிடுறாங்க. பேச்சியம்மாவை உள்ளார கூப்பிட்றாங்க. உங்கள் பேரப்பிள்ளை நல்லா தான் இருக்கும் போல இருக்குது, நல்லா பாசிட்டிவாக பேசுகிறாங்க உங்கள் மருமக. ரெண்டு மருமகளுமே உங்கள் பிள்ளை மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க, நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க டாக்டர். செக்கப்புக்குன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு செக்கப்பே பண்ணாமல் நல்லா இருக்குன்னு சொல்கிற ஒரே டாக்டர் இந்த அம்மாவை தான் இருக்க முடியும். அடுத்து எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆரத்தி கரைக்கிறாங்க. அங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா பூமி அப்பா இருந்துட்டு, நீ வாழ்க்கை தேர்ந்தெடுத்தியே ரெண்டாவது பொண்டாட்டி, அதனால தாண்டா நீ இப்படி சீரழிஞ்சு போய் நிற்கிற, அஞ்சலி தாண்டா உனக்கு ஏற்ற மருமக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பமே இல்லாத மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அமுதன் சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க நம்ம அண்ணி, இப்படி பேசிட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்களும் பேசுகிறாங்க. ஸ்வேதா சொல்கிறாங்க, அதை விடுங்க வாங்க நீங்கள் முத்தழகு வீட்டுக்குள்ளங்கிறாங்க. பூமி மாமாவையும் கூப்பிட்றாங்க. ஆனால் அவர் வர மறுக்கிறாரு. முத்தழகு இப்படி பார்க்குறாங்க. முத்தழகு என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. எதுவுமே சொல்லலை. இல்லை முத்தழகு இங்கே இருக்கட்டும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கெஸ்ட் ஹவுஸ்க்கு போக போகிறாங்க. முத்தழகு கல் நெஞ்சக்காரி அப்படி இப்படின்னு அஞ்சலிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. பூமியவே பார்க்குறாங்க. பூமி கூட பேசுனது வச்சது பழசு எல்லாமே நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக சாமியாடி சொல்கிறாங்கல்ல, உன் பூமிக்கு ஆபத்து இருக்குது, நீ எப்பவும் கூடவே இருக்கணும் அப்படின்ட்டு. அதை நினச்சி பார்த்துட்டு பூமியை கூப்பிட பார்க்குறாங்க. அப்படியே நிமிர்ந்து பார்த்து வாங்கன்னு கூப்பிட போகிறாங்களா, இல்லை நானும் உங்கள் கூடவே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? அதை அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.